அண்மை செய்தி, மருத்துவமனைகளுக்கு சீரான மின்சார விநியோகிக்க உத்தரவானது தமிழ்நாடு மின்சார வாரியம் சார்பில் பிறப்பிக்கப்பட்டிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். விவரங்களை செய்தியாளர் தாயுமானவன் வழங்கிட கேட்கலாம். தாயுமானவன் வணக்கம். மருத்துவமனைகளுக்கு மின்சாரம் விநியோகிப்பதில் ஏதேனும் பிரச்சனை இருந்ததா, என்ன விவரம்?
தமிழகத்துல கோடை வெப்பம் காரணமாக மின் நுகர்வு என்பது அதிகரித்திருக்கிறது. கடந்த சில தினங்களாக தமிழகத்தில் ஆங்காங்கே மருத்துவமனைகள மின் தட்டுப்பாடு நிலவியதாக செய்திகள் வெளியாகியிருந்தது. இதனிடையே மருத்துவக் கல்லூரிகள், மாவட்ட மற்றும் நகர்ப்புற மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள்ல மின்தடை ஏற்படாத வகையில சீரான மின்சார விநியோகம் வழங்க வேண்டும் என தமிழ்நாடு மின்சார வாரியம் சம்பந்தப்பட்ட மாவட்ட அதிகாரிகளுக்கு உத்தரவை வழங்கியிருக்கிறது. மின்வாரியம், பொதுப்பணித்துறை, மருத்துவத்துறை என மூன்று அதிகாரிகள் மற்றும் ஊழியர்களை, மூன்று துறையைச் சேர்ந்தவர்களை ஒருங்கிணைத்து சீரான மின்சார விநியோகத்தை மின்சார வாரிய அதிகாரிகள் மருத்துவமனைகளுக்கு வழங்குவதை உறுதி செய்ய வேண்டும் என வழிகாட்டுதல் வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பா மருத்துவமனை பகுதிகளில் மின்மாற்றிகள் பழுது காரணமாக மின்தடை ஏற்படுவதை தடுக்க அதிக மின் தேவை இருக்கக்கூடிய பகுதியில் தேவையின் அடிப்படையில புதிய மின்மாற்றிகளை பொருத்த வலியுறுத்தல் என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. இதேபோல் கோடை காலத்துல தமிழகத்துல அதிகபட்ச மின்நுகர்வு என்பது 20,830 மெகாவாட்டாக கடந்த ஆண்டு பதிவாகி இருந்தது. இந்த ஆண்டு மே மாதத்துல அது 22,000 மெகாவாட் என்ற ஒரு உச்சநிலையை அடையக்கூடும் என கணிக்கப்பட்டிருக்கிறது. எனவே வரும் நாட்கள்ல மருத்துவமனைகளில் தடையின்றி மின்சாரம் வழங்க சம்பந்தப்பட்ட மின்வாரிய பொறியாளர்களும் நடவடிக்கை எடுக்க மின்சார வாரியம் உத்தரவை வழங்கியிருக்கிறது. பராமரிப்பு பணிகள் காரணமாக மின் பாதிப்பு ஏற்படக்கூடிய பட்சத்தில் உடனடியாக சம்பந்தப்பட்ட மருத்துவமனை நிர்வாகங்களுக்கு தகவல் தெரிவிப்பதோடு மாற்று வழிகளை உடனடியாக மேற்கொள்வதற்கும் உத்தரவு என்பது வழங்க வேண்டும் எனவும், பொதுப்பணித்துறை ஊழியர்கள் உதவியோடு ஜெனரேட்டர் மூலமாக இந்த சீரான மின்சாரத்தை வழங்குவதை உறுதி செய்யக்கூடிய வகையில் அனைத்து துறை அதிகாரிகளையும் ஒருங்கிணைத்து செயல்பட மின்சார வாரிய அதிகாரிகளுக்கு உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருக்கிறது. நேற்றைய தினம் திருப்பூர் மாவட்டம் பல்லடம், சென்னை வண்ணாரப்பேட்டை அரசு மருத்துவமனைகளில் மின்தடை ஏற்பட்டதாக சமூக வலைதளங்களில் தகவல்கள் பரவிய நிலையில் மின்வாரியத்துறை அதிகாரிகளுக்கு இத்தகைய உத்தரவு என்பது வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் வெளியிடப்பட்டிருக்கிறது.